இந்த இந்த இடத்துல தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மடத்துலேருந்து அப்போல்லாம் மடத்தினுடைய கும்பகோணம் சங்கர மடத்துக்கு எதிர்த்தாப்பில் உள்ள கடைகள் வீடுகள் எல்லாமே மடத்தை சேர்ந்தது. மாதம் மாதம் அப்பப்போ போய் வசூல் பண்ணிட்டு வந்து அதை எடுத்து கொண்டு வந்து காஞ்சிபுரத்தில் கட்டுவா. அதுபோல் இருக்கக்கூடிய நாள் மடத்தை சேர்ந்த நிலபலங்கள்லாம் மடத்துலேருந்து அஞ்சாவது கிலோமீட்டரில் கருப்பூர்னு இருக்குது. அந்த கருப்பூரில் நிலவரங்கள்லாம் இருக்குது. அங்கேயும் போய் வசூல் பண்ணிட்டு வரணும். வசூல் பண்ணிட்டு வந்து கும்பகோணம் மடத்தில் சரி பண்ணி வச்சுட்டு எண்ணி அதன் பிறகு காஞ்சிபுரத்துக்கு அனுப்பணும். அதை அதுபோல் நட நடந்துட்டுருக்கு அந்த சமயத்தில். அப்போல்லாம் பை கிடையாது. இப்போ அப்புறம் தான் சாக்கு பை வந்ததே அப்புறம்தான் சொல்லுவாள். ஒரு துணி மூட்டையில் கட்டி எடுத்துன்னு வரணும். காயின்ஸு தான் இருக்கும், நோட்டு கிடையாது. அதுபோல் வசூல் பண்ணுற டயத்தில் அங்கே கருப்பூர்லாம் போய் வசூல் பண்ணிட்டு மடத்துக்கு சுருக்க வரத்துக்கு ஒரு வழி ஒன்று இருக்குது. காவேரிக்கரை ஓரமாக வந்தால் சுருக்க மடத்துக்கு வந்துடலாம். இல்லைனாக்கா மூணு மைல் நாலு மைல் ஆகிடும் ரோடு வழியாக வந்தாக்க. அதனால் அந்த வசூல் குமாஸ்தா என்ன பண்ணினார், அந்த கருப்பூரில் வசூல் பண்ணின பணங்கள்லாம் எடுத்து தலையில் வச்சுண்டு அப்படியே நடந்து இந்த வழியாக கும்பகோணம் வந்துடுவோம், மடம் மடமும் கிட்டக்க அந்த வழியாக வந்தால் அதை நினச்சிட்டு வந்துட்டே இருக்கார். பெரிய பாம்பு துரத்துறது, இத்தனை நாள் இல்லை, அவ்வளோ பெரிய பாம்பு ஒன்று துரத்திகிட்டே வருது. இவர் ஓடி வர்றார், ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டார். அங்கே ஜலம் இருக்கிற மதகில் பேசின்னு உட்காண்டிருப்பா எல்லாரும், கிராமங்கள் தானே. அப்படி பேசுகிற போது என்ன சாமி எதுக்கா ஓடி வரீங்க எதுக்கா ஓடி வரீங்கன்னு அவள் கேட்குறான். பாம்பு துரத்துறது பாம்பு துரத்துறதுன்னு அவர் வேகமாக வந்துட்டார். கிட்டத்தட்ட கும்போணம் எல்லை எல்லாரும் ஜன நடமாட்டம் வந்தோடனே பாம்பை காணல. இவர் பார்த்தார், பாம்பு இல்லை. அவனே சொன்னான், பாம்பு இல்லையா ஒன்றும் இல்லை, எதுக்கா ஓடுறீங்க ஓடுறீங்கன்னு கேட்டான். இப்படி சமாளித்து விட்டுட்டா. இங்கே டவுன் பக்கம் வந்தாச்சு, பாம்பு இல்லை. இவர் சாதாரணமாக ஆகிட்டார். உடம்புல நடுக்கம், வயிற்று வயிற்று கொட்டுறது. அப்படியே மடத்துக்குள்ளே நுழைஞ்சார். மேனேஜரை கூப்பிட்டு இந்தாங்க பணம், நாளைக்கு வரேன் அப்படின்னு போட்டு பொத்துன்னு போட்டுவிட்டு ஒரு ஆற்றுக்கு போய் படுத்துன்னு விட்டார். நல்ல ஜுரம், ஒன்றுமே பண்ண முடியல. ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அப்புறம் இவர் தான் காஞ்சிபுரம் போய் கட்டியாகணும். அதனால் மெதுவாக ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்தார். ஏண்டா என்ன இப்படி போட்டுவிட்டு போயிட்டே ஒரு விஷயமே சொல்லலையேடான்னார். நான் வந்து பெரிய பாம்பு துரத்திட்டு அதனால் நான் வந்து பட்டுட்டேன், ஜுரம் அடிக்கிறது, அதனால் என்னால் பேச முடியலன்னு அப்படியே போட்டு போயிட்டேன் மாமா அப்படின்னு மேனேஜர்கிட்ட அவர் சொல்லிவிட்டார். சரி, அவன் சாதாரணமாக இருக்கியோ இல்லையோ? ஆ சாதாரணமாக நல்லபடியாக இருக்கேன், சாதாரணமாக இருக்கேன். டாக்டர்கிட்ட போனேன், மருந்து கொடுத்தாரு, சொல்லிவிட்டார். சரி, இதை தூக்கிட்டு நேராக காஞ்சிபுரம் போய்டு, பெரியவாள்கிட்ட கொடுத்துட்டு மடத்துலேருந்து ரசீது வாங்கிட்டு வந்துடும் அப்படின்னு விட்டார். இங்கேருந்து இவர் போய் மடத்தில் சேர்த்துட்டு பெரியவாள்கிட்ட சேர்த்துட்டேன் அப்படின்னார். அதுதான் எனக்கு தெரியுமே.
ஏன் இப்படி பயந்து நடுங்கின நீ? நான் தான் வந்தேன் அப்படின்னு வேற சொல்ல முடியுமா? அவனே வந்துட்டான் பெரியவாளே, நான் தான்டா. நான் தான் வந்தேன். அது வந்து அங்கே உட்காண்டுறதெல்லாம் திருடர்கள். நீ சாதாரணமாக நடந்து வந்தேன்னாக்க உன்னை பார்த்து அடித்து எடுத்துன்னு போயிடுவோம். சந்திரமௌலீஸ்வரருடைய பணம் கொண்டு வர நீ கவனிச்சுட்டே இருந்தேன். அது நல்லபடியாக சந்திரமௌலீஸ்வரருக்கு வந்து சேரணுமேனு அந்த மாதிரி பண்ணினே பாம்பா வந்தேன் அப்படி.